ராசியாதிபதி கிரகம் புதன் இரண்டாம் பாவத்தில், மூன்றாம் பாவத்தில் செவ்வாய், சூரியன், சுக்கிரன், ஏழாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கிறார். இந்த நேரத்தில் குரு பகவானும் நல்ல நிலைமையில் இருக்கிறார். ஆனால் கொஞ்ச நாள்ல திரும்பி குரு ரிவர்ஸ் ஆயிடுவார், மிதுனத்துக்கு வந்துடுவார். அப்பொழுது அலைச்சல்கள் மீண்டும் ஆரம்பிக்கும். நீங்கள் அரசியலில் இருந்தால் சுமாரான காலம் வேலையை அதிகமாக செய்ய வேண்டியது இருக்கும். வீட்டில் இருக்கிற எல்லோருக்கும் அண்ணன் தம்பினால் விவாதம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. மூன்றாம் பாவம் தைரியஸ்தானம். தைரியஸ்தானத்தில் செவ்வாய் வரும் பொழுது நீங்கள் எந்த காரியத்தையும் தைரியமாக முடிப்பீர்கள். நாலாம் பாவத்துக்கு சனியின் பார்வை இருக்கும் பொழுது ஹிருதயத்தில் படபடப்பு அதிகமாக இருக்கும். அரசியலில் இருந்தால் சுமாரான காலம். வியாபாரிகளுக்கு ஆவரேஜ் காலம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு இதில் வந்து இம்போர்ட் பண்ணாலும் சரி எக்ஸ்போர்ட் பண்ணாலும் சரி ரொம்ப உஷாராக வேலையை பார்த்து கொள்ள வேண்டும். அல்லது இம்போர்ட் பண்ணுறதுல வர்ற ப்ராடக்ட்டு ரிப்பேரு ஒடிஞ்சது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸ்போர்ட் பண்ணுறவனுக்கு அங்கே போய் அந்த ப்ராடக்ட் ஒடிகிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் ஏதாவது ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் ஹெல்த்தை மாத்திரம் பார்க்கணும்.